எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 43ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. அம்பிரியமானவர்களே, துக்கங்களும் துயரங்களும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இயல்பாகவே நடக்கிறது. நாம் தேவ பிள்ளைகள் என்பதினால் இதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளுவோம் என்று நினைத்து விட வேண்டாம். இழப்புகள், தோல்விகள், நஷ்டங்கள், பலவீனங்கள், சோர்வுக்குரிய நிலைமைகள், எதிர்மறையான நிகழ்வுகள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிகழத்தான் செய்கிறது. வேதத்தில் பார்க்கும்போது துன்மார்க்கருக்கு நேரிடுவது போல சன்மார்க்கனுக்கும் நேரிடுகிறது என்று நாம் வேதத்தின் மூலமாய் அறிந்து கொள்ளுகிறோம். ஆனால் தெய்வ பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு இருக்கிறது. அது என்ன தெரியுமா? கேட்ட வசனம்தான் அது. தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியிலே நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி சுவாலை உன் பேரிலே பற்றாது. ஆக தண்ணீர் போன்ற பிரச்சனைகள், ஆறு போன்ற பிரச்சனைகள், அக்கினியிலே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் போல பிரச்சனைகளும் போராட்டங்களும் தலைதூக்கி எதிராக நிற்கலாம். ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் உங்களோடு இருக்கிற தேவன் எதுவும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு உங்களை வேலியடைத்து பாதுகாப்பார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். ஊழிய பகுதியிலே கடந்த நாட்களிலே நாங்கள் கடந்து சென்ற பாதைகள் மிகவும் கடினமாக இருந்தது. இதை கடந்து செல்ல முடியுமா அப்படிப்பட்ட ஒரு நிலைமை கூட காணப்பட்டது. தண்ணீர் போன்ற நிலைமை, அலை அடிக்கிறது போன்ற சூழ்நிலை, அக்கினி போன்ற வார்த்தைகள், இப்படி பல காரியங்களை நாங்கள் கடக்க நேர்ந்தாலும் எதுவும் எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு அந்த பாதையை கடந்து வருவதற்கு தேவன் உதவி செய்தார். துன்பங்களும் துயரங்களும் எல்லாருக்கும் தான் வருகிறது. ஆனால் கவலைப்படாதிருங்கள் பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள் தேவஜனமே. உங்களை கடக்க வைக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். நிச்சயம் அவர் உங்களை விடுவிப்பார். சோதனை வரும்பொழுது சோதனையினாலே சோர்ந்து போகாமல், என் தேவன் எனக்கு இருக்கிறார், இந்த சோதனையை தாங்கத்தக்க பலனை எனக்கு கொடுப்பார், இதிலிருந்து தப்பித்து கொள்ளும் வழியையும் எனக்கு போதிப்பார். எல்லாருக்கும் வருகிறது போலதான் எனக்கு வருகிறது, ஆனால் நான் இதற்கு தப்பி கடந்து போவேன் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்கள் தேவன் பேரில் விசுவாசமாயிருங்கள்.
அவர் பேரில் நம்பிக்கையா இருங்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயம் அவர் உங்களை விடுவித்து கோணலை எல்லாம் செவ்வையாக்கி நேர்த்தியான பாதையிலே உங்களை நடத்துவார். இந்த வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்களை எல்லாம் அவருடைய வாழ்க்கையெல்லாம் நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்களானால் எல்லாரும் துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கடந்துதான் வந்திருக்கிறார்கள். ஆனால் யாரும் அதிலே விழுந்து போகவில்லை. எந்த சூழ்நிலையும் எந்த பிரச்சனையும் எந்த பரிசுத்தவானையும் மேற்கொள்ளவில்லை. அதனாலே உங்களையும் அது மேற்கொள்ளாது. இந்த காலை வேளையிலே உங்களை உற்சாகப்படுத்துகிற வார்த்தையை ஆண்டவர் அனுப்புகிறார். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னோடு இருப்பேன், எதுவும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு உன்னை காத்துக்கொள்ளுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குவோமா? ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் நீர் எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கிறீர். அது தண்ணீராக இருந்தாலும், அது ஆறுகளாக இருந்தாலும், அது அக்கினியாக இருந்தாலும் எதுவும் அவர்களை சேதப்படுத்தாது என்கிற சத்திய வார்த்தையை நீர் வெளிப்படுத்தினபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உண்மையிலே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, எதுவும் உங்களை சேதப்படுத்தாது. ஆமேன்.